நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். சேர்ந்து சேவிப்போம் தொடரில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஏழாம் பத்து முதல் திருவாய்மொழி. இந்த பாசுரத்தில் அவர் சொல்கிற விஷயத்த நாம் நன்னா உள்வாங்கிக்கணும். நம்முடைய ஐம்புலன்களையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்பதை நம்மாழ்வார் நமக்கு உபதேசிக்கிறார் என்று எனக்கு தோன்றும். பாசுரத்தில் விஷயம் என்னென்னா, எம்பெருமான் தன் திருவடிகளில் சேராதபடி இன்னும் ஐம்பொறிகளினாலே எத்தனை நாள் துன்புறுத்துவனோ என்று ஆழ்வார் ஓலமிடுதல் அப்படின்னு பொருள் பண்ணிக்கலாம். இதுதான் பொதுவான அர்த்தம். உங்களுக்கு இணைப்பு இருக்கிறது, அதில் சில இடத்துல உங்களுக்கு அர்த்தம் தேவைப்படும், அவசியம் பார்க்கணும். ரொம்ப உயர்வான பதிகம்னு என்னுடைய அடியனுடைய அபிப்பிராயம். இந்த பாசுரம், இந்த பதிகம் இப்படி ஆரம்பிக்கிறது. ஏழாம் பத்தில் முதல் திருவாய்மொழி முன்னிலாவிய ஐவரால் குமை தீற்றி, இப்படி ஆரம்பிக்கிறது இந்த பதிகம். உன்னிலாவிய ஐவரால் குமை தீற்றி என்னை உன் பாதபங்கயம் நன்னிலாவகையே நலிவான் இன்னம் எண்ணுகின்னாய். எண்ணிலா பெருமாயனே இமையோர்கள் ஏத்தும் உலகம் மூன்றுடை அண்ணலே அமுதே அப்பனே என்னை ஆழ்வானே. உன்னிலாவிய ஐவரால் குமை தீற்றி என்னை உன் பாதபங்கயம் நன்னிலாவகையே நலிவான் இன்னம் எண்ணுகின்னாய். எண்ணிலா பெருமாயனே இமையோர்கள் ஏத்தும் உலகம் மூன்றுடை அண்ணலே அப்பனே அண்ணலே அமுதே அப்பனே என்னை ஆழ்வானே. என்னை ஆளும் வன்கோ ஓர் ஐந்திவை பெய்து இராப்பகல் மோதுவித்திட்டு உன்னை நான் அணுகாவகை செய்து போதி கண்டாய். கண்ணலே அமுதே கார்முகில் வண்ணனே கடல் ஞாலம் காக்கின்ன மின்னு நேமியினாய் வினையேனுடை வேதியனே. என்னையாளும் வன்கோ ஓர் ஐந்திவை பெய்து இராப்பகல் மோதுவித்திட்டு உன்னை நான் அணுகாவகை செய்து போதி கண்டாய். கண்ணலே அமுதே கார்முகில் வண்ணனே கடல் ஞாலம் காக்கின்ன மின்னு நேமியினாய் வினையேனுடை வேதியனே.
வேதியா நிற்கும் ஐவரால் வினையேனை மோதுவித்து உன் திருவடிச் சாதியாவகை நீ தடுத்து என் பெறுதி அந்தோ, ஆதியாகி அகலிடம் படைத்து உண்டு உமிழ்ந்து கடந்து இடந்திட்ட சோதி நீண்முடியாய் தொண்டனேன் மதுசூதனனே. வேதியா நிற்கும் ஐவரால் வினையேனை மோதுவித்து உன் திருவடிச் சாதியாவகை நீ தடுத்து என் பெறுதி அந்தோ, ஆதியாகி அகலிடம் படைத்து உண்டு உமிழ்ந்து கடந்து இடந்திட்ட சோதி நீண்முடியாய் தொண்டனேன் மதுசூதனனே. சூது நான் அறியாவகை சுழற்றி ஓர் ஐவரை காட்டி உன்னடிப்போது நான் அணுகாவகை செய்து போதி கண்டாய், யாதும் யாவரும் இன்றி நின்னகம்பால் ஒடுக்கி ஓர் ஆலின் நீள் நிலை மீது சேர் குழவி வினையேன் வினை தீர் மருந்தே. சூது நான் அறியாவகை சுழற்றி ஓர் ஐவரை காட்டி உன்னடிப்போது நான் அணுகாவகை செய்து போதி கண்டாய், யாதும் யாவருமின்றி நின்னகம்பால் ஒடுக்கி ஓர் ஆலின் நீள் இலை மீது சேர் குழவி வினையேன் வினை தீர் மருந்தே. தீர் மருந்தின்றி ஐந்து நோயடும் செக்கிலிட்டு திரிக்கும் ஐவரை நேர் மருங்குடைத்தாகடைத்து நெகிழிப்பான் உற்கின்னாய், ஆர் மருந்தினியாகுவர் அடலாழியேந்தி அசுரர் வன்குலம் வேர் மருங்கறுத்தாய் விண்ணுலார் பெருமானேயோ. தீர் மருந்தின்றி ஐந்து நோயடும் செக்கிலிட்டு திரிக்கும் ஐவரை நேர் மருங்குடைத்தாகடைத்து நெகிழிப்பான் ஒக்கின்னாய், ஆர் மணி ஆர் மருந்து இனியாகுவர் அடலாழியேந்தி அசுரர் வன்குலம் வேர் மருங்கறுத்தாய் விண்ணுலார் பெருமானேயோ. விண்ணுலார் பெருமார்க்கு அடிமை செய்வாரையும் செரும் ஐம்புலன் இவை மண்ணுள் என்னை பெற்றால் என் செய்யா மற்று நீயும் விட்டால் பண்ணுளாய் கவிதன்னுள்ளாய் பத்தியன் உள்ளாய் பரமீசனே வந்தன் கண்ணுளாய் நெஞ்சுளாய் சொல்லுளாய் ஒன்று சொல்லாயே. விண்ணுலார் பெருமார்க்கு அடிமை செய்வாரையும் செரும் ஐம்புலன் இவை மண்ணுள் என்னை பெற்றால் என் செய்யா மற்ற நீயும் விட்டால் பண்ணுளாய் கவிதன்னுள்ளாய் பத்தியன் உள்ளாய் பரமீசனே.
வந்தன் கண்ணுளாய் நெஞ்சுளாய் சொல்லுளாய் ஒன்று சொல்லாயே. ஒன்று சொல்லி ஒருத்தினில் நிற்கிலாத ஓர் ஐவர் வன்கயவரை என்று யான் வெல்கிற்பன் உன் திருவருள் இல்லையேல். அன்று தேவர் அசுரர் வாங்க அலைகடல் அரவம் அளாவி ஓர் குன்றம் வைத்த எந்தாய் கொடியேன் பருகு இன்னமுதே. ஒன்று சொல்லி ஒருத்தினில் நிற்கிலாத ஓர் ஐவர் வன்கயவரை என்று நான் வெல்கிப்பன் உன் திருவருள் இல்லையேல். அன்று தேவர் அசுரர் வாங்க அலைகடல் அரவமளாவி ஓர் குன்றம் வைத்த எந்தாய் கொடியேன் பருகு இன்னமுதே. இன்னமுது எனத் தோன்றி ஓர் ஐவர் யாவரையும் மயக்க நீ வைத்த முன்னமாயமெல்லாம் முழுவேரறிந்து என்னை உன் சின்னமும் திருமூர்த்தியும் சிந்தித்து ஏத்தி கைதொழவே அருள் எனக்கு என்னம்மா என் கண்ணா இமையோர்தம் குலமுதலே. இன்னமுது எனத் தோன்றி ஓரைவர் யாவரையும் மயக்க நீ வைத்த முன்னமாயமெல்லாம் முழுவேரறிந்து என்னை உன் சின்னமும் திருமூர்த்தியும் சிந்தித்து ஏத்தி கைதொழவே அருள் எனக்கு என்னம்மா என் கண்ணா இமையோர்தம் குலமுதலே. குலமுதல்லடும் தீவினை கொடுவன்குழியினில் வீழ்க்கும் ஐவரை பலமுதல் கெடுக்கும் வரமே தந்தருள் கண்டாய். நிலமுதல் இனி எவ்வுலகுக்கும் நிற்பன செல்வன என பொருள் பலமுதல் படைத்தாய் என் கண்ணா என் பரஞ்சுடரே. குலமுதல்லடும் தீவினை கொடு வன்குழியினில் வீழ்க்கும் ஐவரை பலமுதல் கெடுக்கும் வரமே தந்தருள் கண்டாய். நிலமுதல் இனி எவ்வுலகுக்கும் நிற்பன செல்வன என பொருள் பலமுதல் படைத்தாய் என் கண்ணா என் பரஞ்சுடரே. என் பரஞ்சுடரே என்று உன்னை அலற்றி உன் இணை தாமரை கட்கு அன்புருகி நிற்கும் அது நிற்கச் சுமடு தந்தாய். வன் பரங்கள் எடுத்து ஐவர் திசை திசை வலித்தேற்றுகின்றனர் முன் பறவை கடைந்து அமுதம் கொண்ட மூர்த்தியோ. என் பரஞ்சுடரே என்று உன்னை அலற்றி உன் இணைத்தாமரை கட்கு அன்புருகி நிற்கும் அது நிற்கச் சுமடு தந்தாய். வன்பரங்கள் எடுத்து ஐவர் திசை திசை வலித்தேற்றுகின்றனர் முன் பறவை கடைந்து அமுதம் கொண்ட மூர்த்தியோ.
கொண்டமூர்த்தி ஓர் மூவராய் குணங்கள் படைத்து அழித்து கெடுக்கும் அப்புண்டரீகக் கொப்பூழ் புனற்பள்ளி அப்பனுக்கே. தொண்டர் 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 தொண்டன் சடகோபன் சொல் ஆயிரத்துள் இப்பத்தும் கண்டு பாடவல்லார் வினைபோம் கங்குலும் பகலே. கொண்டமூர்த்தி மோர் மூவராய் குணங்கள் படைத்து அழித்து கெடுக்கும் அப்புண்டரீகக் கொப்பூழ் புனற்பள்ளி அப்பனுக்கே. தொண்டர் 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 தொண்டன் சடகோபன் சொல் ஆயிரத்துள் இப்பத்தும் கண்டு பாடவல்லார் வினைபோம் கங்குலும் பகலே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.